வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும். எனக்கு தெரிந்த, நான் படித்து அறிந்து கொண்ட சில ஆன்மீக தகவல், குறிப்பாக நமது முன்னோர்களின் ஆழ்ந்த அறிவு, அதை அவங்க பதித்து வைத்திருந்த ஆலயங்கள், அதன் சிறப்புகளை பற்றி சொல்லும் இந்த பதிவுகளில் இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முருகன் ஆலயம் எடுத்துக்கிட்டோம்னா முருகன் சிலைக்கு முன்னாடி மயில் வாகனம் இருக்கும். ஆனால் சிவகங்கை மாவட்டம் பிரான்மலைங்கிற மலை மேல் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு முன்பாக மயில் வாகனம் அமைக்கப்படவில்லை. அதற்கு பதில் யானை வாகனம் அமைத்துள்ளார்கள். இதே போல தான் சுவாமி மலையிலையும், அதாவது சுவாமி மலைக்கு இன்னொரு பேர் இருக்குது திருவேரகம்னு, அந்த மலை மேல் உள்ள சுவாமிநாத சுவாமி சன்னதிக்கு எதிரேயும் யானை வாகனம் அமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு யுனிக். அதனால் எனக்கு தெரிந்த நல்ல செய்தியை உங்களுக்கு சொல்லி, இந்த மாதிரி நல்ல தகவல்கள் உங்களிடம் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். நலமே சூழ்.